ஒன்று வந்து காண்டஸ் பேஸ்டு ஒன்று வந்து கேம்ஸ் பேஸ்ட்டு அந்த அதை வந்து ஃபுட்டு பேஸ்ட்டு ஸோ இது மூணும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டாக உங்களுக்கு இந்த வாட்டி சென்னைக்கு வந்து நாங்கள் கொடுக்க வைக்கிறோம் ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆறு வயசு அறுபது வயசு எல்லாரும் இந்த ஷோவில் என்டர்டைன் பண்ணுவீங்க நல்ல ஃபுட்டு தரமான ஃபுட்டு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டு அதே மாதிரி வந்து உங்கள் கண்ணுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஆம்பியன்ஸு அது மாதிரி எல்லாத்தோடையும் இந்த ஈவெண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு கிராண்ட் சக்ஸஸாக நாங்க பண்றோம் நீங்க எல்லாரும் சேர்ந்து அதை வந்து ஆதரவு கொடுத்து அதுக்கு மிகப்பெரிய சக்சஸ் கொடுக்கணும்னு நாங்க கேட்டுக்கோம் நன்றி வணக்கம் வருவாங்க அது மாதிரி இதெல்லாம் அப்படி இந்த நாற்பத்தாறு நாளும் மீடியால எங்க சைட்ல இருந்து ஏதாவது வந்துகிட்டே தான் இருக்கும் கண்டிப்பா அதை நாங்கள் நாங்கள் நிப்பாட்டவே மாட்டோம் அதே மாதிரி அடுத்த அடுத்தபடி எங்களுடைய ஓப்பனிங் நாங்க எல்லாம் செட் பண்ற இந்த செல்வா நாட்கள்ல உங்களை மறுபடியும் கூப்பிடுவாங்க அங்க நாங்க எல்லாம் செட் பண்ணி ஒரு ஃபுல் கண்டிஷன் வந்த ஒரு ஒரு கிராண்ட் ஓப்பனிங் நம்ம பிளான் பண்ணிக்கலாம் மேபி ஒன் டூ டேஸ் அதிகபட்சமாக நான் சொல்றேன் ஸோ அப்படி இருக்கிறப்ப உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு விருந்தோட உங்க எல்லாருக்கும் ஃபேமிலிக்கு த்ரூ அவுட் இந்த இவெண்ட்டில் நீங்கள் எத்தனை மாதிரி வேணாலும் எங்கள் ஒரு வந்து போகலாம் அவங்க யாருக்கும் நான் வந்து இது பண்ணுறேன் உங்களுக்கு தனியாக ப்ரெஸ்ஸுக்கான ஒரு தனிப்பட்ட ஒரு கார்டு நான் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு கொடுத்துட்றேன் ஸோ நீங்கள் அதே மாதிரி வந்து நான் இன்னொரு சிச்சுவேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன் யூடியூபர்ஸ் இது மாதிரி ஃபர்ஸ்ட் நியூஸ் இது மாதிரி நல்ல நியூஸ் கொடுக்குறவங்க நல்ல ரிவ்யூஸ் வர்றவங்களுக்குலாம் நான் கேஷ் ப்ரைஸஸ் வந்து எங்களுக்கு சக்ஸஸ் பண்ணிட்டு கொடுக்கறான்னு இருக்கேன் ஸோ டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அப்டு மேக்ஸிமம் டென் தௌசண்ட் வரைக்கும் த பெஸ்ட் பர்சன்ஸ் பெஸ்ட் ரிவ்யூஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நான் கண்டிப்பாக நான் என்கரேஜ் பண்ணுவேன் ஸோ அது வந்து யங்ஸ்டர்ஸ் மூணு நான் அவங்க டெவலப் பண்ணும் ஸோ எல்லாருக்கும் நன்றி வணக்கம்